இன்னைக்கு நான் செய்ய போறது ட்ரெண்டிங்கான மதுரை ஸ்டைல் மட்டன் உப்பு கறி. ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: மட்டன், சின்ன வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், உப்பு, நல்லெண்ணெய்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக சூடான குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போனதும் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த எண்ணெயிலே இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் நல்லா கலர் மாறி அதில் இருக்கிற தண்ணிலாம் பாருங்கள் இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த மட்டன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மட்டன் வேகிறதுக்குள்ளே செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். எடுத்துருக்கிற மிளகு ஜீரகத்தை இதில் சேர்த்து வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின மிளகு ஜீரகத்தை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அப்படியே இந்த வரமிளகாவில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வரமிளகா தான் யூஸ் பண்ணணும். அது குண்டு மிளகாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. தேர்ட் ஸ்டெப்பாக ஒரு இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெயில் தான் செய்யணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது விதையெல்லாம் நீக்கின வரமிளகாவை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த மிளகாய் கொஞ்சம் செவந்து வர்ற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பூண்டு, ஒரு ரெண்டு இணைப்பு கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம எந்த காரமும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறதில்ல. இந்த வரமிளகாவில் இருக்கிற காரம் தான் இந்த ரெசிபிக்கு. அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா வரமிளகாவை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மட்டனில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ஆனியனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எண்ணெயில் வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகிடுச்சு. இதுக்கு ப்ரௌன் ஆகணும்னுலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி கலர் மாறினா போதும். இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா மட்டன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே நம்ம வதக்கின எல்லா பொருளோடு சேர்த்து மட்டனும் நல்லா வேகணும். நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும்.
இப்போது மட்டன் வேக வச்ச தண்ணி எல்லாம் நல்லா வற்றி சுண்டி வந்துடுச்சு. இப்போது ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க.
ட்ரெண்டிங்கான மதுரை ஸ்டைல் மட்டன் உப்புக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் ரைஸ், சாம்பார் ரைஸோட சேர்த்து சாப்பிட அருமையா இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.